திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சியும் அதே போல குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா நகை, தங்கம், குழந்தைகள், அதே போல நம்மளுடைய பெரும் பணம், பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், பரம்பரை சொத்துக்கள், தலைக்கட்டு தலைக்கட்டாக சொத்துக்கள் சேர்த்து வைக்கிறது எல்லாமே இந்த குரு பகவான் தான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இருக்கார் அப்படின்னா அவர்களுக்கு பரம்பரை சொத்து கிடைக்கும். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இல்லை அப்படின்னா இவர்களாக சம்பாதிச்சு சொத்து சேர்த்துவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த குரு அதிசாரம் எப்ப ஆகிறார் அப்படின்னா அக்டோபர் மாசம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாசம் 19ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சமாகிறார். இதுல இன்னொரு ஒரு சூட்சமம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இதே பீரியட்ல குரு பகவான் வக்கரமும் ஆகிறார். அந்த குரு வக்கரம் எப்ப ஆகிறார்னா நவம்பர் 11ல இருந்து மார்ச் 11 வரைக்கும். இப்போ குரு பகவான் அதிசாரமாகக்கூடிய பீரியட்லயே வக்கரமாகிறார். ஒரு கிரகம், ஜோதிட ரூல்ஸ் என்னன்னா, ஒரு கிரகம் வக்கரமாகி, அதாவது உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீசத்தன்மையை அடையும். நீசம்னா பலம் இல்லை. அப்போ குரு பகவான் உச்சத்தையும் இப்ப கொடுக்க போகிறார் அதே இடத்துல இருந்து, அதே போல அதே இடத்துல இருந்து நீசத்தையும் கொடுக்க போகிறார். ஒரு சிலருக்கு யோகமாக குரு வேலை செய்யணும் அப்படின்னா அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11க்குள்ள யூஸ் பண்ணிக்கணும். ஒரு சிலருக்கு குரு கெட்டு போகணும்னு சொல்லியிருப்போம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா அர்த்தம் சொல்லுவாங்க, குரு கெடணுங்க அப்பதாங்க உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய பீரியட் எப்பன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 19 வரைக்கும். முழுமையாக வக்கர நிவர்த்தி ஆகிறது வந்து பாத்துட்டீங்கன்னா மார்ச் மாசம் 11ஆம் தேதி. இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும், யாருக்கு நல்லா குரு நல்லா இருந்தா யோகம், யாருக்கு குரு கெட்டு போனா யோகம், குரு நல்லா இருக்கிறப்ப நம்ம என்ன செய்யணும், குரு கெடும் பொழுது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா டீட்டெயிலா நம்ம இப்ப பார்க்கலாம். கும்ப ராசிக்குண்டான குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியை பத்தி பார்க்கலாம். கும்ப ராசி, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஏழரை சனி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் ராசிக்குள்ள ராகு இருந்து நிறைய உடம்பு பிரச்சனை, மன குழப்பங்கள் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கு. இதுல குரு பார்வை இருந்துட்டு இருக்குது இப்ப உங்களுக்கு. இப்ப குரு அதிசாரம் ஆகும் பொழுது என்ன பண்றாருன்னா அந்த பார்வையை விட்டு வெளியே வருது உங்க ராசி. அப்ப ஆறாம் இடத்துக்கு குரு வரப்போகிறார். ஆனாலும் பயப்பட வேண்டியதில்லை. குரு பார்வை நம்மளை விட்டு வெளியே வந்த உடனே வந்து பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற கவலைப்பட வேண்டியது கிடையாது. ஏன் அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குரு வந்து 2 மற்றும் 11ஆம் அதிபதியாகி ஆறாம் வீட்டுக்கு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். இத்தனை நாள் பணம் இல்லாம இருக்கீங்க, ரொம்ப டல்லா இருக்கீங்க அப்படின்னாலும் கூட உங்க கடன் அடைக்கிறதுக்கு உண்டான பணம் நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா கும்பத்துக்கு நிறைய கடன், நோய் இதெல்லாம் நிறைய இருக்கு. வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா இங்க இருந்தாலும் ஆறாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல பாக்குறாரு. அப்போ ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு சனி இருக்கு. சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியா இருக்கிறார். இப்ப ஏகதேசமும் உங்களை பக்குவப்படுத்தியாச்சு.
உங்களுக்கு எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய தன்மை வந்துருச்சு. எது வந்தாலும் பாத்துக்கலாம், இதுக்கு மேல ஒரு மனுஷன் இழக்கணுமா, இதற்கு மேல ஒரு மனுஷன் கீழே போகணுமா, இவ்வளவு அவமானப்படணுமா அப்படிங்கிற அளவுக்கு உங்க மனசு வந்து பக்குவத்தை சனி கொடுத்திருப்பாரு. அதுதான் உண்மை. அப்ப அந்த குரு பார்வை பெறும்பொழுது என்ன பண்ணும்னா ஒரு வெளிச்சமாக, ஒரு காயத்திற்கு மருந்தாக செயல்படுவார். அடுத்த கட்டத்திற்குண்டான தொடர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறத அமைப்பு. குரு முழுக்க முழுக்க பாத்துட்டீங்கன்னா இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது பொருளாதாரம் உயர போகுது, ஏதாவது ஒரு வழியில பணம் சேர போகுது. இத்தனை நாள் உங்க பேச்சுக்கெல்லாம் மரியாதை இருந்திருக்காது, இப்போ ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். உங்க பேச்சை கேட்டு மற்றவர்கள் நடப்பாங்க. கொடுத்த வாக்கு உங்களால காப்பாற்ற முடியாம சிரமப்பட்டு இருக்கீங்க, அந்த கொடுத்த வாக்கெல்லாம் காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு கொடுப்பார். உங்க வாக்குக்கு ஒரு மரியாதை அப்படிங்கிறது உண்டு. குடும்பம் அமையுங்க. கல்யாணமே ஆகாம இருந்தாலும் கூட இந்த குரு பார்வை இரண்டாம் இடத்துக்கு படும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்தை அமைச்சு கொடுப்பார். அடுத்தது அவருடைய பார்வை அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்குது. இப்ப 12ஆம் இடத்தை பார்க்கும்போது வெளிநாடு பயணங்கள் உண்டு. வெளிநாடு வேலைக்காக போனாலும் சரி, சுற்றுலாவுக்காக போனாலும் சரி, சும்மாவாவது போய் பார்த்துட்டு ஒரு தடவை வாங்க, அதெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். சோ வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. வெளிநாடு தேவைகள் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு பணம் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏழரை சனியில பாத்தீங்கன்னா முழுக்க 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 எப்பேற்பட்ட நாத்திகவாதியாக இருந்தாலும் சரி, ஜோதிடமே நாங்கெல்லாம் பார்க்க மாட்டோம்னு இருந்தாலும் கூட, சாமியால் நாங்க கும்பிடவே மாட்டோம் அப்படின்னு இருந்தாலும் கூட, ஏழரை சனியில சனி பகவான் கண்டிப்பாக சிவனுடைய கோயிலும் மிதுக்கி வச்சிருப்பார். கண்டிப்பா கோயில் வாசலும் மிதுக்கி வச்சிருப்பார். கோயில்ல போய் இறைவனை கையெடுத்து கும்பிட வச்சிருப்பார். அது நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணாலும் சரி. அப்போ ஏன் அதெல்லாம் பண்றாரு அப்படின்னு பார்க்கும்போது உங்க கர்மாவை கழிப்பதற்குண்டான வாய்ப்புகளாகவே ஏழரை சனி நமக்கு வரும். எல்லாருமே பிறப்பதே மனிதர்கள் கர்மாவை கழிப்பதற்கு தானே. அப்ப அது இந்த ஏழரை சனியில தான் செயல்படுத்துவார். அப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்கும்போது நிறைய தீர்த்த யாத்திரைகள்லாம் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள், நல்ல பெரிய பெரிய ஆன்மீகவாதிகளுடைய தொடர்புகள், கோவில் பொருட்கள் உங்களுக்கு கிடைப்பது, பிரசாதங்கள் உங்களுக்கு கிடைப்பது. ஏன்னா 12ஆம் இடத்தை பார்க்குது. இதெல்லாம் நடக்க போகுது. ஒரு தொழில்ல வளர்ச்சி கிடைக்க போகுது. ஏன்னா 10ஆம் இடத்தை பாக்குறாரு. அடுத்தது 5ஆம் பார்வையாக தொழில் வந்து மந்தமாயிடுச்சு, தொழிலே இல்லை அப்படின்னு இருந்தாலும் கூட மீண்டும் தொழில் தொடங்கலாம். தொழில் தொடங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார். தொழில் வளர போகுது. தொழில் சார்ந்த பல நபர்களை சந்திக்க போறீங்க. 10ஆம் இடங்கிறது கர்மாஸ்தானம். அப்போ உங்க கர்மாவை கழிப்பதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. குரு இருக்கின்ற இடம் அப்படிங்கிறது 6ஆம் வீட்டுல இருக்கிறதுனால கண்டிப்பா எதிரிகளை ஜெயிப்பீங்க. எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. 6ல் சுபகிரகம் இருந்தால் வம்பு வழக்குக்கே போறதுக்கு விடாது. ஆனா இந்த காலகட்டங்கள்ல வந்த வம்பை நீங்க விடமாட்டீங்க. இப்போ பகைவர் யாரு, எதிரி யாரு, உங்களை யாரெல்லாம் முதுகுல குத்திட்டு இருக்காங்க, உங்களை சுத்தி யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கறது எல்லாமே காட்டி கொடுத்து விடுவார். 6ல் குரு வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் கண்டிப்பா வேலை இழந்த வேலை கூட கிடைக்கும். அதாவது புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார்.
உங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல யாரெல்லாம் உங்களுக்கு வந்து துரோகம் பண்றாங்களோ அதெல்லாமே இந்த குரு வெளிச்சம் போட்டு காட்டி கொடுத்துரும். நோய்க்குண்டான நல்ல மருந்துகளும் கிடைக்கும். ஆறாம் இடங்கிறது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சித்தி உறவுகளை சொல்றது. அப்ப அதுல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளைக்கும் நீங்க வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுவும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த குரு அப்படிங்கிறவர் ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பார்வை விலகுனாலும் இத்தனை நன்மைகளும் குரு கொடுக்க போகிறார். அதனால குருவை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பணம், பொருளாதாரம், குடும்பம் அமைச்சு கொடுக்காம அவர் போக மாட்டார். இதுல இன்னும் பாத்தீங்கன்னா உங்க முதல் பகுதி உங்களுக்கு அதீத நன்மைகளை கொடுக்கும். அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11க்குள்ளேயே உங்களுடைய பிளானிங் எல்லாமே வச்சுக்கோங்க. அதே போல விருச்சகம், மகரம், அதே போல மீனத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தையும் குரு பார்க்கும் பொழுது அதனுடைய பலன்கள் உங்களுக்கு நிச்சயமா கொடுத்துட்டு தான் போவார். சூரியன்ல இருந்து ராகு வரைக்கும் எந்த கிரகம் இருந்தாலும் அதை வந்து அவர் பார்ப்பார் அப்படிங்கிறது தான் அதனுடைய பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதா உண்மை. இதெல்லாமே உங்க ஜாதக ரீதியாக 100க்கு 70% மேலேயே நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறதா உண்மை. உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் கிரகங்கள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்.